السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد رشد ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: من لم يشكر الناس لم يشكر الله. அல்லாஹ்வை புகழ்ந்தாக புகழ்ந்தவனாகவும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாகுக. அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தை படைத்து, அதே போன்று இந்த உலகத்தில் உள்ள கோடான கோடி ஜீவராசிகளை படைத்து, குறிப்பாக இந்த மனித வர்க்கத்தை சிறப்பான ஒரு படைப்பாக படைத்து, இந்த மனிதனுக்கு தேவையான அனைத்து அருட்கொடையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தந்திருக்கின்றான். ஆனால் அவனுக்கு நன்றி செலுத்துவதற்கு பதிலாக அவனுக்கு மாறு செய்தோம் என்று சொன்னால் இம்மையிலும் நாளை மறுமையிலும் நமக்கு நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் அதே போன்று பல துன்பங்களையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தரக்கூடியவனாக இருக்கின்றான். அதற்கு மாற்றமான முறையிலே அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் அல்லாஹுடைய அருட்கொடைகளை அல்லாஹுடைய அருட்கொடைகளை அனுபவித்து கொண்டு நாம் அல்லாஹிற்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் மேன்மேலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு அதிகப்படுத்துவான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையிலே பல இடங்களிலே என்னுடைய அடியார்கள் குறைவானவர்கள் தான் எனக்கு நன்றி செலுத்துகின்றார்கள் என்பதாக ஒரு இடம் இல்லை, பல இடங்களிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அந்த வகையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு எண்ணற்ற பல அருட்கொடைகளை கொடுத்திருக்கின்றான், நிஅமத்துகளை கொடுத்திருக்கின்றான், அல்லாஹுடைய ரஹ்மத்துகளை கொடுத்திருக்கின்றான். அதிலே நாம் ஒவ்வொரு நாளும் இளைப்பாறக்கூடிய அந்த தூக்கம் இருக்கின்றதே, அந்த தூக்கமும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அந்த இதை பற்றி அல்லாஹ் திருமறையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த சிறு தூக்கம் இருக்கின்றதே, அதனை சிறு மரணம் என்பதாகவும் சொல்லலாம். யாராவது தூக்கத்தில் என்ன நடந்தது என்று கேட்டால் எதுவும் தெரியாது. அதனால்தான் அதை அந்த தூக்கத்தை சிறு மரணம் என்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த தூக்கம் மட்டும் மனிதனுக்கு இல்லை என்று சொன்னால் அந்த மனிதன் பைத்தியம் பிடித்தவனாக அவனுக்கு எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாமல் சோர்ந்து விடுவான் என்பதை நாம் கண்கூடாக ஒவ்வொரு நபரையும் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இந்த தூக்கத்திற்கும் நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். திருமறையிலே சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லாஹ லது ஃபதுலின் அலன் நாசி, நிச்சயமாக மனிதர்களுக்கு சிறப்புகளை அதிகமாக கொடுத்திருக்கின்றேன். வலா கின்ன அக்ஸரன் நாசி லா யஷ்குரூன், ஆனால் அதிகமான மக்கள் எனக்கு நன்றி செலுத்துவதாக இல்லை என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான்.
அதே போன்று இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுகின்றான், தூக்கத்தை பற்றி சொல்லி காட்டுகின்றான். வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, உங்களுக்கு இளைப்பாறக்கூடிய ஓய்வை ஓய்வை தூக்கத்தை உங்களுக்கு நாம் ஆக்கியிருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த தூக்கம் இருக்கின்றதே அல்லாஹ் தான் கொடுக்கின்றான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுகின்றான், வன்னௌம சுபாத்தா, இந்த தூக்கம் இருக்கின்றதே, இந்த ஓய்வு பெறக்கூடிய இந்த தூக்கம் இருக்கின்றதே, நாம் அந்த இரவு நேரத்திலே அதனை ஆக்கியிருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு இடத்திலே சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான், அலம் யரவ் அன்னா ஜஅல்னா லைல லிதஸ்குனு ஃபீஹி வன்னஹார முப்சிரா, உங்களுக்கு நிச்சயமாக நாம் உங்களுக்கு இரவிலே இளைப்பாறக்கூடிய ஓய்வு பெறக்கூடிய அந்த தூக்கத்தை நாம் ஆக்கியிருக்கின்றோம். அதே போன்று பகலை உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடமாக நாம் ஆக்கியிருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இப்படி அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா இந்த தூக்கத்தை பற்றி இப்படி பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். எத்தனையோ நபர்கள் வருகின்றார்கள், ஓதி பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு வருகின்றார்கள். மாற்ற மாற்று சமுதாயத்தினரும் முஸ்லிம்களும் எத்தனையோ நபர்கள் வருகின்றார்கள். எனக்கு பயமாக இருக்கின்றது, படபடப்பாக இருக்கின்றது, இரவிலே தூக்கம் வரவில்லை, பல நாட்களாக தூங்கி பல நாள். லலூமு கஃபார், நிச்சயமாக மனிதன் இருக்கின்றானே அநியாயக்காரனாகவும் நன்றி மறந்தவனாகவும் நன்றி கெட்டவனாகவும் இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ வஜஅல லக்குமுஸ் ஸம்ஆ வல் அப்சார வல் அஃஇதத லஅல்லக்கும் தஷ்குரூன். நீங்கள் தாயுடைய வயிற்றிலே இருந்து வரும்போது ஒன்றும் அறியாதவர்களாக வந்தீர்கள். வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ, நீங்கள் ஒன்றும் தெரியாதவர்களாக, ஒன்றும் அறியாதவர்களாக நீங்கள் உங்களுடைய தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளிவந்தீர்கள். அப்படி வரக்கூடிய சமயத்திலே வஜஅல லக்குமுஸ் சம்அ, உங்களுக்கு கேள்வி புலனையும், வல் அபுசார பார்க்கக்கூடிய திறனையும், வல் அஃஇதத்த உள்ளத்தையும் இருதயத்தையும், லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக வேண்டித்தான் இதையெல்லாம் கொடுத்தோம் என்பதாக அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இப்படி ஒவ்வொரு உறுப்பினுடைய உறுப்பையும் அல்லாஹ் நல்ல முறையிலே நமக்கு கொடுத்திருக்கின்றான். அதற்காக நாம் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு தொழுகையிலும் துவா கேட்கும்போது நாம் அல்லாஹிற்கு அதிகமான முறையிலே நன்றி நன்றிகளை செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நன்றிகளை செலுத்திக் கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மேன்மேலும் அந்த நன்றி செலுத்துவதனால் அல்லாஹ் அதிகப்படுத்துவான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும் வலைன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், எனக்கு நீங்கள் நன்றி செலுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அதிகப்படுத்துவேன். வலைன் கஃபர்தும், எனக்கு மாறு செய்தீர்கள் என்று சொன்னால் இன்ன அதாபி லஷதீத், என்னுடைய வேதனை மிக்க கடுமையானதாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு இடத்திலே சொல்லும்போது வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன், எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று அல்லாஹ் இந்த தூக்கத்தை பற்றி சொல்லும்போது இன்னும் பல வசனங்களிலே, தொடர்படியான வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றான். குல் அரஐத்தும் இன் ஜஅலல்லாஹு அலைக்குமுல் லைல சர்மதன் இலா யௌமில் கியாமத்தி மன் இலாஹுன் கைருல்லாஹி யஅதீக்கும் பிதியா அஃபலா தஸ்மஊன். குல் அரஐத்தும் இன் ஜஅலல்லாஹு அலைக்குமுன் நஹார சர்மதன் இலா யௌமில் கியாமத்தி மன் இலாஹுன் கைருல்லாஹி யஅதீக்கும் பிலைலின் தஸ்குனூன ஃபீஹி அஃபலா துப்சிரூன். ومن رحمته جعل لكم الليل والنهار لتسكنوا فيه ولتبتغوا من فضله ولعلكم تشكرون. قل أرأيتم إن جعل الله عليكم الليل سرمدا إلى يوم القيامة من إله غير الله يأتيكم بضياء. நபியே, நீங்கள் சொல்லுங்கள், கியாமத்து நாள் வரை இரவாகவே அல்லாஹ் ஜல்ல சானஹு தஆலா ஆக்கிவிட்டால் அந்த வெளிச்சத்தை கொண்டு கொண்டு வரக்கூடியவன் அல்லாஹ் என்று வேறு ஒரு நாயன் இருக்கின்றானா என்பதாக அல்லாஹ் ஜல்ல சானஹு தஆலா சொல்லிவிட்டு, அஃபலா தஸ்மாஊன், நீங்கள் இதனை சிந்திக்க வேண்டாமா, இதனை செவியுற வேண்டாமா என்பதாக அல்லாஹ் ஜல்ல சானஹு தஆலா சொல்லிவிட்டு அடுத்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், குல் அரஐத்தும் இன் ஜஅலல்லாஹு அலைக்கும் நஹார சர்மதன் இலா யௌமில் கியாமத்தி மன் இலாஹுன கைருல்லாஹி யஅதீக்கும் பிலைலி தஸ்குனூன ஃபீஹி அஃபலா துப்சிரூன். அல்லாஹ் முதல் வசனத்திலே சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான். அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லும்போது இரவை பற்றி சொல்லி காட்டுகின்றான். உங்களுக்கு இறைப்பாரக்கூடிய அந்த இரவையும் ஆக்கி இருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இதனையும் நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அடுத்த வசனத்திலே அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், ஒமிர் ரஹ்மத்திஹி ஜஅல லக்குமுல் லைல வன்னஹார லிதஸ்குனு ஃபீஹி வலிதப்தகு மின் ஃபத்லிஹி வலஅல்லக்கும் தஷ்குரூன். அல்லாஹ் தான் இரவையும் பகலையும் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றான். இது அல்லாஹுடைய ரஹ்மத்தாகும் அருட்கொடைகளாகும் என்பதாக சொல்லிவிட்டு, லிதஸ்குனு ஃபீஹி, அந்த இரவிலே நீங்கள் ஓய்வு பெறுவதற்காக வேண்டி அந்த இரவை ஆக்கியிருக்கின்றான். வலி தபுதகு மின் ஃபத்லிஹி, அதே போன்று நீங்கள் உங்களுக்கு பகலையும் ஆக்கியிருக்கின்றோம். அந்த பகலிலே நீங்கள் வேலை செய்யக்கூடியவர்களாக உங்களுடைய வேலையை தேடிக்கொள்ளக்கூடிய அந்த பகலையும் உங்களுக்கு ஆக்கியிருக்கின்றோம், உங்களுக்கு இந்த சிறப்புகளை கொடுத்திருக்கின்றோம் என்பதாக சொல்லிவிட்டு, வலஅல்லக்கும் தஷ்குரூன், இதையெல்லாம் கொடுத்தது எதற்காக வேண்டி என்றால் நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக வேண்டித்தான் என்பதாக அல்லாஹ் இந்த வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று நாம் தூங்கக்கூடிய சமயத்திலே ஒரே விதமாக படுத்திருந்தால் நமக்கு இரத்த ஓட்டம் இருக்காது, அதனால் பல நோய்கள் வரும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா மலக்குகளை ஏற்பாடு பண்ணி நம்மளை புரண்டு புரண்டு படுக்கும்படி ஆக்கி இருக்கின்றான். அல்லாஹ் திருமறையிலே சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான், ஒன்னு கல்லிபுஹும் தாத்தல் யமீனி வதாத்த ஷிமால், உங்களை நாங்கள் புரட்டி விடுவோம், புரட்டி விடுகின்றோம். எப்படி என்று சொன்னால் வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் புரட்டி விடுகின்றோம் என்பதாக அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று இன்னொரு வசனத்திலே சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான், லஹு முஅக்கிபாத்தும் மின் பைனி யதைஹி வ மின் ஹல்ஃபிஹி யஹ்ஃபுதூனஹு மின் அம்ரில்லாஹ்.
அல்லாஹ் ஜல்ல சானஹு தஆலா முன்னாலேயும் பின்னாலேயும் உங்களுக்கு பாதுகாப்புக்காக வேண்டி மலக்குமார்களை அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இதை போன்றுதான் அல்லாஹ் திருமறையிலே சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான், பத்ர் போர்களுடைய சமயத்திலே அனைவரும் குழப்பமாக இருக்கக்கூடிய சமயத்திலே, அனைவரும் கஷ்டத்திலே இருக்கக்கூடிய சமயத்திலே அவர்களுக்கெல்லாம் ஒரு தூக்கத்தை கொடுக்கின்றான் சஹாபாக்களுக்கு. அந்த தூக்கத்திலே நிம்மதியான முறையிலே தூங்கிவிட்டு எழுந்திருக்கின்றார்கள். ஆனால் எதிரிகளுடைய படையிலே அவர்கள் கோபமாகவும் சுறுசுறுப்பாக இல்லாமலும் அவர்கள் கஷ்டத்தோடு இருக்கின்றார்கள். ஆனால் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் ஜல்ல சானஹு தஆலா அந்த பதிலுடைய சமயத்திலே தூக்கத்தை கொடுத்தோம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இது யுகஷீக்கும் நுஆச அமனத்தம் மின்ஹு என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று குகைவாசிகள் இருந்தார்கள். சுருக்கத்தின் சினீன வஸ்தாது திஸ்ஆ வலபிசு ஃபீ கஹ்பிஹிம் ஸலாசமிஅத்தின் சினீன. அந்த குகைவாசிகள் முன்னூறு ஆண்டுகள் தூங்கினார்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இப்படி இந்த தூக்கத்தை எல்லாம் அல்லாஹ் அருட்கொடை என்னுடைய ரஹ்மத் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நாம் இந்த அருட்கொடைகளை எல்லாம் அனுபவித்து கொண்டு அதே போன்று இன்னும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் ஜல்ல சானஹு தஆலா எண்ணற்ற பல அருட்கொடைகளையும் நிஅமத்துகளையும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். நாம் சிந்தித்து பார்த்தால் ஒவ்வொரு குடும்பத்திலேயும் சில நபர்களுக்கு அல்லாஹ் நோயை கொடுத்திருப்பான். அது எப்படிப்பட்ட நோய் என்று சொன்னால் அந்த நோயெல்லாம் தீராத நோயாக இருக்கும். உதாரணத்திற்கு சொல்ல போனால் இப்பொழுதெல்லாம் நாம் பார்க்கலாம், பிறக்கக்கூடிய குழந்தைக்கு பல வியாதிகள் வருகின்றது. எப்படி என்று சொன்னால் கண்ணு தெரியாததாகவும், அதே போன்று இருதயத்திலே ஓட்டை உள்ளதாகவும், அதே போன்று மூளை வளர்ச்சி இல்லாததாகவும், இப்படி பல விதமான முறையிலே குழந்தைகள் ஊனமாக பிறக்கக்கூடியதாகவும், இப்படி பல நோய் உள்ளதாக பிறக்கக்கூடியதாக நாம் காண்கின்றோம். அதற்காக வேண்டி பல மருத்துவமனைகளுக்கு சென்று பல லட்சங்கள் செலவழித்தும் அந்த நோயெல்லாம் தீராததாக இருக்கின்றது. ஆனால் நமக்கெல்லாம் நல்ல முறையிலே உடல் ஆரோக்கியத்தையும் ஒவ்வொரு உறுப்பையும் நமக்கு அல்லாஹ் ஜல்ல சானஹு தஆலா கொடுத்திருக்கின்றான். அந்த கொடுத்ததற்காக வேண்டி அல்லாஹிற்கு நாம் அதிக அதிகமாக நன்றிகளை செலுத்திக் கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல சானஹு தஆலா முன்னால் சொன்ன வசனத்திலே சொன்னது போன்று நாம் அதிகமான முறையிலே அல்லாஹிற்கு நன்றி செலுத்தினோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல சானஹு தஆலா நமக்கு மேன்மேலும் தன்னுடைய அருட்கொடைகளை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த அருட்கொடைகளை நாம் ஒவ்வொரு நாளும் நல்ல முறையிலே அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு இரவிலும் தூங்குவதற்கு முன்னால் மூன்று குல்சுராவை ஓதி தன்னுடைய உடம்பிலே தடவிக்கொள்வார்கள் என்பதாக ஹதீஸிலே வந்திருக்கின்றது. அதே போன்று தூங்குவதற்கு முன்னால் நாம் தஸ்பீஹை ஓதிக்கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு உடனடியாக தூக்கம் வந்துவிடும். அதே போன்று நாம் ஒவ்வொரு நாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குவதற்கு முன்னால் சூரா அலிஃப்லாம் சஜிதாவையும் சூரா முல்க் தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தையும் அந்த சூறாவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதாமல் தூங்க மாட்டார்கள் என்பதாக ஹதீஸிலே வந்திருக்கின்றது. அதே போன்று நமக்கெல்லாம் தூங்கக்கூடிய சமயத்திலே கனவு கனவுகள் வரலாம். அது நல்ல கனவாகவும் இருக்கும், கெட்ட கனவாக கெட்ட கனவாகவும் இருக்கும். நல்ல கனவாக இருந்தால் அடுத்தவர்களிடத்திலே அந்த கனவை பற்றி நாம் சொல்லலாம். ஆனால் தீய கனவ தீய கனவாக கெட்ட கனவாக இருந்தால் அதை மற்றவர்களிடத்திலே சொல்லாமல் இருந்துவிட வேண்டும். அதற்காக வேண்டி அந்த கெட்ட கனவு நிகழாமல் இருப்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். இப்படி நாம் தூங்குவதற்கு முன்னால் அதனுடைய துஆவையும் ஓதிக்கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு சூறாவை திருமறையிலே உள்ள ஏதாவது ஒரு சூறாவை ஓதிக்கொண்டோம் என்று சொன்னால் வானவர்கள் அந்த இரவு முழுவதும் யார் ஓதிக்கொண்டு படிக்கின்றார்களோ, சூறாவை ஓதிக்கொண்டு படிக்கின்றார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள் என்பதாக ஹதீஸிலே வந்திருக்கின்றது. இப்படி இன்னும் ஏராளமான ஹதீஸ்கள் இருக்கின்றன. நாம் அதையெல்லாம் கேள்விப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றோம். அதனை நாம் ஒவ்வொரு நாளும் தொடர்படியாக செய்து கொண்டே வந்தோம் என்று சொன்னால், அதே போன்று இரவு உறங்குவதற்கு முன்னால் நாம் இந்த துஆக்களை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று நாம் செய்து தூங்கினோம் என்று சொன்னால் அந்த தூக்கம் நிம்மதியான தூக்கமாக, அதிலே கெட்ட கனவு எல்லாம் வராமல் நமக்கு மலக்குமார்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்பதிலே சந்தேகம் இல்லை. அதைத்தான் அல்லாஹ் திருமறையிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலேயும் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்காக வேண்டி, நிஅமத்துகளுக்காக வேண்டி நாம் ஒவ்வொரு நேரமும் அல்லாஹிற்கு நன்றிகளை செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக நாம் ஏதாவது ஒரு மனிதர் நமக்கு ஏதாவது உபகாரம் செய்தால் அவரை புகழ்கின்றோம், அவருக்கு நன்றிகளை செலுத்துகின்றோம். ஆனால் நமக்கு இத்தனை வருடங்களாக உணவுகளை கொடுத்து, அது அதே போன்று உறுப்புகளையும் நல்ல விதமாக கொடுத்து நமக்கு சிறப்பான முறையிலே ஏங்கி கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னால் இதையெல்லாம் அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகள் தான், அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகள் தான். அதற்கு மாற்றமான முறையிலே நாம் அல்லாஹிற்கு நன்றி செலுத்தாமல் நன்றி மறந்தவர்களாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லும்போது இன்னல் இன்சான லலூமுன் கஃபார், அல்லாஹுடைய அருட்கொடைகளுக்கு அல்லாஹுடைய நிஅமத்துகளுக்கு நீங்கள் நன்றி செலுத்தாமல் நன்றி கெட்டவர்களாக அநியாயக்காரர்களாக இருந்தீர்கள் என்று சொன்னால் இன்ன அதாபி லஷதீத், என்னுடைய வேதனை மிக்க கடுமையானதாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். ஒரு இடம் இல்லை, பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன், எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இப்படி அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகளுக்காக வேண்டி ரஹமத்துகளுக்காக வேண்டி நாம் அதிகமான முறையிலே அல்லாஹிற்கு நன்றிகளை செலுத்திக் கொண்டு இருப்பதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா நாம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக.